ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பைசப் மசில் நல்லா க்ரோ பண்ணுறதுக்கு கான்சன்ட்ரேஷன் கேர்ள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பைசப் மசிலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு மூணு வேரியேஷன் பார்த்துருந்தோம். ஸோ அதெல்லாம் பார்த்தோன்னா வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து நான் போட்டிருப்பேன். Barbell curl, அப்புறம் பார்த்தோன்னா வந்து கான்சன்ட்ரேஷன் கேர்ள் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். இதுக்கு பிஃபோர் வீடியோவில் ஹேமர் கேர்ள் பற்றி போட்டிருப்பேன். இந்த வீடியோவில் பார்த்தோன்னா பைசப் மசிலை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு லாஸ்ட்டான ஒர்க் அவுட் கான்சன்ட்ரேஷன் கேர்ள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தோன்னா வந்து பண்ணுறதுனால உங்களுக்கு மசில் கனெக்ஷன் வந்து நல்லாவே இருக்கும். முக்கியமாக வந்து உங்களுக்கு பார்த்தோன்னா பீக்குடு லுக்கு, அதாவது உங்களுக்கு பீக்குடான ஒரு லுக் வந்து கிடைக்கும் இந்த கான்சன்ட்ரேஷன் கேர்ள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம். இந்த கான்சன்ட்ரேஷன் கேர்ள் பார்த்தோன்னா வந்து it can helps to isolate your biceps. So அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா இதில் என்னென்ன பெனிஃபிட் நமக்கு கிடைக்கிது இந்த கான்சன்ட்ரேஷன் கேர்ள் பண்ணுறதுனால அப்படின்னு பார்த்தோன்னா build the bicep peak. So பைசப்போட பீக்கை நல்லா பில்டு பண்ணுறதுக்கும் உங்களுக்கு அங்கே இருக்க நல்ல டெஃபினிஷன்ஸை நல்லா வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். முக்கியமாக improve the muscle focus. So muscle focus and muscle கண்ட்ரோலுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாம். ஸோ இதை பண்ணுறதுக்கு பார்த்தோன்னா ப்ராப்பராக ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா ஒரு பெஞ்சில் வந்து உட்காந்திக்கோங்க. ஒரு பெஞ்சில் நல்லா உட்காந்துட்டு உங்களோட லெக்ஸை பார்த்தோன்னா வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன தம்பிள்ஸ், அதாவது 5 kg 7.5 kg தம்பிள்ஸை வந்து எடுத்து ஹோல்டு பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தோன்னா அந்த ஒர்க் அவுட் பண்ணும்போது ரெஸ்ட் your elbow. எல்போஸை பார்த்தோன்னா ரெஸ்ட்டில் வந்து விட்டுறணும். எல்போஸ் வந்து நீங்கள் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நவுத்திட்டு போகக்கூடாது. முக்கியமான விஷயம் keep your back straight and chest up. உங்களோட செஸ்ட்டு பார்த்தோன்னா கொஞ்சம் அப்பாக வச்சுருங்க. முக்கியமாக உங்களோட பேக்கை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுருக்கணும். இந்த வீடியோவை பார்த்துக்கோங்க ஃபுல்லாக. முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா உங்களோட கால் முட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த முட்டியும் உங்களோட கையில் இருக்க எல்போவும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ நல்லா பார்த்துக்கோங்க. உங்களோட தொட மேலே லைட்டாக வந்து நீங்கள் உங்களோட எல்போ, கையில் இருக்க எல்போவை வச்சுக்கிட்டால் போதும். முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா இந்த தம்பிள்ஸ் எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்லோவாக கொண்டு போயிட்டு கீழே ஸ்லோவாக கொண்டு வரணும். அப்வர்ட்ஸ் மேலே போகும்போதும் நீங்கள் பார்த்தோன்னா கரெக்டாக போகணும். கீழே வரும்போது ஸ்லோவாக நீங்கள் வந்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெட்டரான ரிசல்ட் கிடைக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா ஸ்குவீஸ் your biceps. So உங்கள் பைசப்ஸை நல்லா ஸ்குவீஸ் பண்ணணும். எவ்வளோ செகண்ட்ஸ் ஸ்குவீஸ் பண்ணணும் அப்படின்னா 1லேருந்து 2 செகண்ட்ஸ் வரைக்கும் நல்லா ஸ்குவீஸ் பண்ணணும். எப்போ ப்ரோ நான் ஸ்குவீஸ் பண்ணணும், கீழே இறக்கும்போது அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, மேலே டாப் கொண்டு வரீங்க பார்த்தீங்களா, அந்த டாப் கொண்டு வரும்போது நல்லா வந்து 1 or 2 seconds வந்து நல்லா ஸ்குவீஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா வந்து இதை வந்து நீங்கள் 3 செட்டு பண்ணலாம், அப்படி இல்லாட்டி 4 செட்டு பண்ணலாம். முக்கியமான விஷயம் இதில் வந்து focus on the biceps, not the weight. So weight மேலே நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. பைசப் மசில்ஸ் மேலே நல்லா ஃபோக்கஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை பண்ணும்போது பார்த்தோன்னா ஓவர் வெயிட் வந்து பண்ணாதீங்க, அதிகமாக வெயிட் வச்சு பண்ணாதீங்க. முக்கியமான விஷயம் not squeezing the bicep at the top. So squeezing the bicep at the top அப்படின்ற அந்த ஒரு விஷயம் பண்ணாமல் விட்டுறாதீங்க. அந்த ஒரு விஷயம் பண்ணணும். ஸோ பைசப்ஸ் மேலே டாப்பில் கொண்டு போகும்போது நல்லா ஸ்குவீஸ் பண்ணுங்கள். எல்போ லாக்கில் வச்சுக்கோங்க. முக்கியமாக வந்து உங்களோட வெயிட்டில் கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடாது, உங்கள் பைசப் மசிலில் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். இதை வந்து 3 செட்டு பண்ணுங்கள். ஒரு ஒரு செட்டுக்கும் 15 ரெப்ஸ் வச்சுக்கோங்க. இந்த ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கான மெயின் ரீசன் பார்த்தோன்னா உங்களோட பைசப் மசில் வந்து நல்லா ஹிட் ஆகும். இதை பண்ணும்போது பார்த்தோன்னா உங்களுக்கு பில்டு ஷேப் வந்து நல்லா பில்ட் ஆகும், ஸ்ட்ரென்த்தும் நல்லா பில்ட் ஆகும். முக்கியமாக உங்களோட பைசப்ஸ் பார்த்தோன்னா க்ளீனான பீக் ஷேப் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க.